மாமா
ஏம்மா
இங்கே பாரு, என்ன பண்ணுறீங்க? ஃபேன் வந்து மாட்டிகிட்டு இருக்கேன்.
நீங்கள் ஏன் குளிர் காலத்தில் ஃபேன் போட்டு படுக்கிறீங்களா?
என்னங்க
குளிர் காலத்தில் ஃபேன் போட்டு படுக்கிறீங்களா?
நம்மளுக்கு ஃபேன் இல்லைனா தூக்கம் வராதுங்க. அது குளிர் காலமாக இருந்தாலும் சரி, வெயில் காலமாக இருந்தாலும் சரி, நமக்கு ஃபேன் வேணும்.
எனக்கு ஃபேன் தான் வராது.
இவங்க தான் 40 வயசு ஃபேன், அதுக்கு மேலேயே இருக்கும். ஃபேனை தான் போட்டுட்ருக்காங்க பெட்ரூமில். ஏன் இது ஹாலில் போட வேண்டியது தானே?
வேணாம் வேணாம்,
பெட்ரூம்லேயே இருக்கட்டுமா?
இப்போலாம் யார் 40 வயசானவங்க மதிக்கிறாங்க?
ஆ
இப்போலாம் யார் 40 வயசானவங்க மதிக்கிறாங்க?
ஓ, ஹெல்ப் வேணுமா?
ஆ ஆமாம், செக் பண்ணணும்.
ஹெல்ப் வேணுமா? வேணுமா? சுவிட்சு போடணுமா?
ஆமாம்.
ஓகே பா, நீ மண்டையை கீழே வை, நான் சுவிட்சு போடுறேன்.
ஆ ஆ
போடவா? எங்கள் மாமா வந்து ஃபேன் அட்டாச் பண்ணிட்டாரு. இப்போது நான் போட்டு பார்க்க போகிறேன்.
அங்கே இருக்குதுங்க,
இது சுவிட்ச் இங்கே இருக்குது. எது எதுவா?
பக்கத்துலேயே இருக்கு பாருங்க. ஆ சொல்லுதா? ஆஃப் பண்ணுங்க, ஓடுது, ஆஃப் பண்ணுங்க.
ஐயோ மாமா கழுத்து
ஓடுது, ஆஃப் ஓடுது, ஓடுது, ஃபுல்லாக ஓட காது பார்ப்பீங்க போலுது. ஆ
ஏதோ ஒரு போட்டு தட்டுற எண்ணத்துலேயே இருக்கிறேன்ல. என்னாச்சு என்னாச்சு
தெரியும், பிளான் பண்ணி தெரியும்.
மாமா?
ஆனால் எவ்வளோ சீக்கிரம் பிளான் பண்ணீங்கன்னு தெரியல.
கரெக்டாக மண்டையில் சுற்றுதா, மண்டை மறைச்சிக்கிச்சா அப்படியே உன் தலையில ஹெலிகாப்டர் ஓடுற மாதிரி இருக்கு.
ஏ இது நல்லா இருக்குதுல்ல? பார்த்துங்களா, இந்த நாட்டாம்பத்தில் மிச்சர் மாமா வருவார்ல, அந்த மாதிரி நான் வேலை செய்கிறேன். ஈரம் தொஸ்ட் அப்புறம் தண்ணி போட்டு சொல்லிட்டு
ஆஹா நான் வந்து பொரி சாப்பிட்டுன்னு இருக்கேன்.
அதான்
பாவம்,
நான் வந்து துணி போட்டு துடைச்சிட்டேன். ஈரம் துணி போட்டு தண்ணி போட்டு தொடங்க, தண்ணி போட்டு தொடங்க, ஈரம் துணி போட்டு தொடங்கன்றாங்க மிச்சர் மாமா.
அழுக்கா இருந்த மாதிரி இருந்துச்சு, தண்ணி போட்டு.
பொறி சாப்பிட்டே சொல்கிறாங்க. எல்லா வீட்லேயும் பொண்டாட்டியாக புருஷங்காரன் அதட்டி வேலை வாங்குவான்.
சரி நிற்கிற அந்த காற்று நல்லா தான் நான் பார்க்குறேன், செக் பண்ணுறேன்.
என் வீட்டில் ஆம்பளை மட்டும் இவ்வளோ அவன் 2-3 பொண்டாட்டி சந்தோஷமாக வாழறான்பா. நான் ஒரே ஒரு பொண்டாட்டி கட்டி படுறேன் பாரு கஷ்டம்.
நீ கட்டிக்கப்பா, 10 பொண்டாட்டி கூட கட்டிக்கப்பா. நான் உனக்கு ஃப்ரீடம் தரேன், போ என்ஜாய் பண்ணு, என்ன விட்டுரு.
போப்பா சரி தள்ளு, அப்புறம் அப்புறம் சேம் சேம் சொல்லுவாங்க, தள்ளிப்போ.
ஆ இறங்க போறியா?
ஆமாம் பின்ன ஏன் இங்கே உட்காந்துவா?
பார்த்து இறங்கு மாமே, உஷாரு உஷாரையா உஷாரு, பார்த்து இறங்குப்பா. சரி போட்டோ ஷிஃப்ட் பண்ணிட்டேன். என் குட்டி பொண்ணே, என் பெரிய பொண்ணே, இவன் என் புள்ள இல்லை.
ஃபேன் ஓடுதே பாருங்க. காற்று நல்லா வருதா பாரு. ஓகேவா? நம்மளுக்கு சூப்பர்வைசர் பண்ணுற வேலை. எனக்கு கிச்சனில் நிறைய வேலை இருக்குது. எனக்கு ஃபேன்லாம் மாட்ட தெரியும், பட் வெயிட் அது ஹைட் பத்தாது. காற்று அதுதான். பீரோ திருப்பி வச்சுருக்கீங்களா?
ஏன்?
இப்படி பார்த்து வைங்க. என்ன சாமிக்கு நேரம் இருக்குது.
எனக்கு நீ ஆஃப் வாங்கி கொடுக்குற.
வாங்கி தரேன். ஆஃபா?
ஆமாம்.
குவார்ட்டருக்கே தாங்க மாட்டேன். இல்லை ஆஃப் வேறு.
அது நான் பார்க்குறேன். அது மை.
நான் வாங்கிலாம் கொடுக்க, நான் கடைக்கு வாங்க முடியாது. காசு தான் கொடுக்க முடியும், வாங்கி குடி.
அதுதான் வாங்கி கொடுக்குது.
ஆ ஓ, நேற்றுலேருந்து வேலை செஞ்சேன். எனக்கு பொட்டு தூக்கம் இல்லை. செம்ம. நான் ஒரு ஆஃப் வச்சுட்டு தூங்க போகிறேன்.
எனக்கு தான் தூக்கம் இல்லை. இல்லை, எனக்கு தான் தூக்கம் இல்லை. நான் தூங்கினே இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகி போக கொண்டு அவ்வளோதான்.
ம். என்னது?
தூக்கம்.
என்னது தூக்கம்?
சாமி உப்பு போட்டு வச்சுது, நீ சாப்பிடக்கூடாது.
வெறி பொறி எனக்கு வை, பொறி எனக்கு வேணும். மிச்சர் மாமா, பொறி பொறி மாமா. ஆ நான் பண்ணேன். ஆ அப்போ இப்போ கிளம்பலாமா? அம்மா வாங்கி வாங்க, இங்கே வா மாமா. அதை ஆஃப் பண்ணிட்டு வாங்க.
சூப்பர்.
உப்பு கறிக்குதுல்ல பொறி.
பொரியும் உப்பு கறிக்குது.
ஆ, வாழ்க்கை உப்பு கறிக்குது. இந்த வீடு தண்ணி உப்பு கறிக்குது.
இந்த தண்ணியும் உப்பு கறிக்குது.
ஏடா இது உப்பு. ஒரு டான்ஸ் ஆடலாமா? மக்களை மகிழ்வை மாமா, ஒரே ஒரு டான்ஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். மக்களுக்காக ஒரு டான்ஸ்.
எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி, அங்கே எனக்கோரிடம் வேண்டும், அங்கே எனக்கோரிடம் வேண்டும்.
பின்னால் யார் இருக்கிறது? யார் அவரு?
சிவாஜி பண்ணா இப்படி பண்ணுவார், எம்ஜிஆர் பண்ணா இப்படி பண்ணுவார்.
ஆ. ஆ.
அப்ப இங்க யார் இருக்கிறா, அங்க யார் இருக்கிறா?
முரளி முரளி எப்படி பண்ணுவார்?
இங்க யார் இருக்கிறா?
இங்கே உனக்கு பின்னாடி யார் இருக்காருன்னு சொல்லுங்க.
I my.